இந்த மொழியை நான் பேசுறேன், நான் என்ன பேசுறேன்னு அவருக்கு தெரியாதா? ஒருத்தர் மொழிபெயர்த்து சொன்னா தான் அவருக்கு புரியுமா? இது வந்து கடவுளா? கடவுளுங்கிறதுக்கு பாஷை என்ன நீ நினைக்கிறது தெரியுமே, மனசுல நினைக்கும் போது தெரியும் போது பாஷை என்னது தேவை இருக்கிறது. அப்ப இறைவனை பற்றி நம்ம என்ன வழங்கணும்? கடவுளுக்கு மனுஷனுக்கு மத்தியில எந்த புரோக்கருக்கும் அவசியம் இல்லைங்கிறது காரணம், அவர் எல்லாத்தையும் தெரிந்தவராக இருப்பதால் நம்மை பற்றி அறிமுகப்படுத்துவதற்கு யாரும் தேவையில்லை. அவருக்கு அனைத்து மொழிகளும் தெரிந்திருப்பதால், கடவுளுக்கு எல்லா மொழியும் தெரிந்திருப்பதால், மொழி பிரச்சனையின் காரணமாக ஒரு மொழிபெயர்ப்பாளரை வைத்துக் கொண்டு பேசணுமே அந்த மாதிரியான அவசியம் கூட கடவுளுக்கு கிடையாது. எந்த அளவுக்கு இருக்கிறது? யஅலமு ஹாயினத்தல் அயுனி, கண்களுடைய அசைவுகளை சாடை காட்டுறோமே அதையும் இறைவன் அறிகிறான். வமா துஹ்பி சுதூர், உள்ளங்கள் மறைத்து வைத்திருக்கக்கூடியதையும் அல்லாஹ் அறிகிறான். அப்ப மனசுக்குள்ளே ஒண்ணு மறைச்சு வச்சோம்னு சொன்னா அது அவனுக்கு தெரிகிறது. அப்படிங்கிறம அது கூட அவனுக்கு தெரிகிறது. அப்புறம் என்ன பாஷை ஒரு பிரச்சனையா? மொழி ஒரு பிரச்சனையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க? நீங்க அல்லாஹ்ட்ட நீங்க விரும்பினதெல்லாம் கேளுங்க. அத்தஹியாத்துல இருந்தீர்களே ஆனால் அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்று தந்த ஸலவாத்து துஆவெல்லாம் ஓதி முடித்த பிறகு சும்மல் யத்தஹய்யர் மினல் மஸ்அலத்தி மாயஷா, அவன் விரும்பியதையெல்லாம் அல்லாஹ்விடத்துல கேட்கட்டும். விரும்பியதை கேட்கறது அவன் மொழியிலான விரும்ப முடியும். மொழி தெரியாதவன் இப்படி அந்த மொழியில கேட்பான்? அவன் விரும்பியதையெல்லாம் கேளுங்கள் என்கிற அந்த வாசகத்தில் இருந்து நமக்கு என்ன வழங்குது? இறைவன்ட்ட கேட்பதற்கு மொழி தடை இல்லை. அதனாலதான் இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அரபு மொழியில வேதம் கொடுக்கப்பட்டார்கள். அதை நம்ம எப்படி விளங்கிக் கொள்ளக்கூடாது? ஓஹோ, அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்ச பாஷை அரபி தான், அரபி தான் வேதம் கொடுக்கறதுக்கு நல்லா செலக்ட் பண்ணி தேர்ந்தெடுத்துக்கிட்டான், வேற எல்லா பாஷையும் மட்டும் என்று நம்ம நினைத்து விடக்கூடாது. ஏன்? அரபியில் நபிகள் நாயகத்தை தேர்ந்தெடுத்த மாதிரி தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னாடி ஏராளமான மொழிகள்ல இறைவன் தூதர்களை அனுப்புனான். அந்த தூதர்களுக்கு அவரவர்களுடைய மொழிகள்ல வேதங்களை அனுப்புனான். ஹிப்ரு மொழி இருந்தால் ஹிப்ரு மொழியில் அனுப்பினான். நபிகள் நாயகத்துக்கு முன்னாடி என்னென்ன மொழிகள் எல்லாம் உலகத்துல இருந்துச்சோ எல்லா மொழிகள்லையும் வேதத்தை அனுப்பியதாக அல்லாஹ் சொல்றான். ஒமா அர்சல்னா மிர் ரசூலின் இல்லா பிலிசானி கௌமிஹி. எந்த ஒரு சமுதாயத்திற்கு இறை தூதரை அனுப்புவதாக இருந்தாலும் அந்த சமுதாயம் பேசுகிற மொழியில் தான் அனுப்பியிருக்கிறோம். அதாவது இறைவனுக்கு எல்லா மொழியும் தெரியுங்கிறதுக்கு ஆதாரம் காட்ட தேவையில்லை. எல்லா மொழியும் தெரிஞ்சாதான் இறைவன். அப்படி இருந்தும் கூட ஆதாரம் வேற காட்டுறான் அல்லாஹ். இதுக்கு ஆதாரமா காட்டுறானு என்ன காட்டுறான்? எனக்கு எல்லா மொழியும் தெரியும், ஹிப்ருவா இந்த ஹிப்ரு வேதத்தை பிடிச்சிக்க, அரமாயிக்கோ அந்த அரமாயிக்க பிடிச்சிக்க, உனக்கு ஆங்கிலம் வந்தால் ஆங்கிலத்தை பிடிச்சிக்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முன்னாடி உலகத்துல என்னென்ன மொழி பேசக்கூடிய மக்கள்லாம் இருந்தார்களோ அத்தனை மொழி பேசக்கூடிய மக்களையும் நல்வழிப்படுத்துவதற்காக தூதர்களை இறைவன் அனுப்பினான். அந்த தூதர்களுடைய மொழி என்னவாக இருந்தது? அரபு மொழியாக இருக்கவில்லை.
எந்த மொழியாக இருந்தது? அந்த சமுதாயம் என்ன மொழியை பேசியதோ அந்த மொழியாக இருந்தது. அப்ப அந்த மொழியில் தான் அவருக்கு வேதம் வந்தது. அல்லாஹ்விடமிருந்து அந்த மொழியில் வேதம் வந்திருக்கிறது. இது இறை இலக்கணத்தில் விளங்கி கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தாலும் இதுவும் வெளிப்படையாக அல்லாஹ் என்ன செய்யறான், சொல்லி காட்டுகிறான். அப்ப எல்லா பாஷையிலையும் இறைவன் வந்து வேதத்தை கொடுத்திருக்கிறான். அந்த அடிப்படையில் இறைவனுக்கு எல்லா பாஷையும் தெரியும். அப்ப எந்த பாஷையில கேட்டுப்போ, அரபில எது கொடுத்தான்னு சொன்னா ஒருத்தர் தூதரா தேர்ந்தெடுத்தால் அவருக்கு வந்து எந்த பாஷை தெரியுமோ அந்த பாஷையெல்லாம் கொடுக்க முடியும். அப்ப அரபி மொழி தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு தெரிஞ்சதுனால அவங்களுக்கு அரபு மொழியில கொடுத்தான். உலகத்துக்கெல்லாம் தூதரா இருக்கிறதுனால எல்லா மொழியிலையும் கொடுக்க இயலுமா? கொடுக்க முடியாது. அது மொழிபெயர்த்து நம்ம பாத்துக்கிற போறோம், அவ்வளவுதான். ஏதாவது ஒரு மொழியில தான் கொடுக்க முடியும். அந்த அடிப்படையில் அரபு மொழியில அல்லாஹ் அனுப்பினானே தவிர உலகத்தில் இருக்கிற மொழியில சிறந்த மொழி அரபின்னு அல்லாஹ் நினைத்திருந்தால் எல்லா வேதங்களையும் அரபியில அனுப்பியிருப்பான். அரபி தேவ பாஷை கிடையாது, அரபி மாத்திரம் வேத பாஷை கிடையாது. நபிகள் நாயகத்துக்கு முன்னாடி இருந்த எல்லா பாஷையுமே நபிகள் நாயகத்துக்கு பிந்தி நபி வரல, அதனால அதுக்கு பிந்தி உண்டான மொழிகளுக்கு தூதர்கள் வந்திருக்க மாட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு முன்னாடி வந்து எந்தெந்த மொழி இருந்ததோ 1400 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த, உதாரணமா நம்ம Tamil மொழி எடுத்துக்கொண்டால் இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு முந்தையே இருந்து இருக்கக்கூடிய ஒரு பூர்வீகமான மொழி. இந்த மொழிக்கு நிச்சயமாக தூதர்கள் வந்தார்கள். அது யார் நமக்கு தெரியாமல் இருக்கலாம், நிச்சயமா வந்தார்கள். அவர்களுக்கு இறைவன் வேதத்தை கொடுத்தான். அது தமிழில் தான் நிச்சயமாக இருந்தது. அந்த தூதர் தமிழைத்தான் பேசினார். அப்ப Tamil மொழிக்கு இறைவன் அனுப்பிய தூதர்கள் வந்து தமிழில் பிரச்சாரம் செய்தார்கள், தமிழில் போதனை செய்தார்கள், தமிழ்ல வேதத்தை பெற்றார்கள். அப்ப இப்ப இதில் என்ன விளங்குகிறது? இதுதானே Islam த்துடைய கான்செப்ட். அப்ப இறைவனுக்கு எல்லா மொழியும் தெரியும் என்று சொல்லும் பொழுது ஏதாவது ஒரு மொழியில் தான் கொடுக்க வேண்டும் என்பதனால் நபிகள் நாயகத்துக்கு தெரிஞ்ச மொழியில வேதத்தை கொடுத்து விட்டான் என்று நம்ம நம்பும் பொழுது நமக்கு என்ன வராது? புரோக்கரா மொழிபெயர்த்த கடவுள் பாஷை எனக்கு தெரியாது, ஏன்டா நீ ஆளை பிடிக்கிற, கடவுள்கிட்ட பேசுறது ஒரு பாஷை இருக்குதுல, அந்த பாஷையை நாங்க படிக்கலன்னு சொல்ல இயலுமா? இது கேட்கறதுக்கு படிக்கணும் தேவையே கிடையாது. அப்ப அந்த மாதிரியான ஒரு அது ஒரு காரணமாக இருக்கு. ஒரு மனிதன் வந்து இடைத்தரகர் வைப்பதற்கு என்னென்ன காரணம்? எல்லா காரணத்தை அடிச்சு நொறுக்கிறது. ஒண்ணு அவனுக்கு அறியாமை இருக்கிறது, அதனால இடைத்தரகர் வைக்கிறான். ஆனா இறைவனுக்கு அறியாமை இல்லை. இடைத்தரகரை கேட்கவும் தெரியுமில, நேர கேளு, அது ஒண்ணு இருக்கிறது. இரண்டாவது இடைத்தரகர் வைக்கிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டா அவனுடைய மொழியும் நம்ம மொழியும் வேறுபட்டு இருப்பது, அது ஒரு காரணம். மூணாவது ஒரு காரணம் என்ன இடைத்தரகர் வைக்கிறதுக்கு? தூரத்தில் இருப்பது. இறைவனுக்கு நமக்கு என்ன இருக்குது, ரொம்ப டிஸ்டன்ஸ் அதிகமா இருந்துச்சுன்னு வைங்க. அப்ப டிஸ்டன்ஸ் அதிகமா, தூரம் அதிகமா இருக்குமே ஆனால் கண்டிப்பா நமக்கு என்ன செய்ய முடியாது, இறைவனை அணுக முடியாது. தூரத்தில் இருக்கிற பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அப்ப அதுக்கு ஒரு ஆளை வச்சுதான் பிடிக்க வேண்டி இருக்கிறது. தொலைவுல உள்ள ஒரு ஆளா இருந்தால் தொலைவுங்கிறது பல அர்த்தம் உள்ளது. ஒண்ணு இடத்தால் தொலைவில் இருக்கிறது ஒண்ணு, இன்னொன்னு வந்து கிட்டத்துல இருப்பாங்க, ஆனா நெருங்க இயலாது. சில பேர் இருப்பாங்க, பேச முடியாது, பேச பயப்படுவான். வீட்டிலே சில பேர் இருப்பாங்க, அவன்கிட்ட பொண்டாட்டி பேசாது, பிள்ளைகளும் பேசாது, யாரும் பேசுறது பயந்து நடுங்குவாங்க, எந்த ஒரு கோரிக்கையும் அவன்கிட்ட வைக்கவே முடியாது. அந்த மாதிரியா இருந்தானே ஆனால் கண்டிப்பா பெத்த அப்பனா இருந்தா கூட இடைத்தரகர் மூலமா தான் அணுக முடியும். அந்த மாதிரியான ஒரு பள்ளிக்கூடத்து வாத்தியாரா இருப்பாரு, அவரை கண்டால் நடுங்குவானோ, யாரும் பேச மாட்டாங்க. அப்ப என்ன செய்ய வேண்டியிருக்கு? வாத்தியார்ட்ட பேசுறதுக்கு வேற ஒரு ஆளை கூட்டு வந்து சமாதானம் பண்ணி அப்படி செய்ய வேண்டி இருக்கிறது. அது காரணம் என்ன? அந்த வாத்தியார் வந்து இடத்துல ரொம்ப நெருக்கமா இருந்தால் கூட அவருடைய பண்பாட்டிலையும் அவருடைய குணாதிசயங்கள்லையும் அந்த மாணவன் மீது கடூரமானவனா இருக்கிறாரு, கொடுமையான ஆளா இருக்கிறாரு, நமக்கெல்லாம் நெருங்க முடியாது என்று அச்சுறுத்தக்கூடிய வகையில் இருக்கிறாருன்னு நினைக்கும் பொழுது அங்க என்ன வைக்கிறோம்? இடைத்தரகர் வைக்கிறோம். இறைவனை பொறுத்த வரைக்கும் இறைவன் அப்படி சொல்றானா? இல்ல. பிரார்த்தனையை கேட்கிற விஷயமா எடுத்துக்கொண்டாலும் சரி, உன்னுடைய அன்பு காட்டுறதா எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லா வகையிலையும் நான் உனக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிறேன். எந்த அளவுக்கு நெருக்கம்னு சொல்கிறது? ஒய்தா சால கைபாதி அன்னி பைன்னி கரீப், எனது அடியார்கள் என்னை பற்றி உன்னிடத்துல கேட்டால், நபியே என்னுடைய அடியார்கள் வந்து என்னை பற்றி உன்னிடத்துல கேட்டார்களே ஆனால் நீ என்ன சொல்லணும்? இன்னி கரீப், இறைவனாகிய நான் அவர்களுக்கு அருகில் இருக்கிறேன் என்று சொல்லு. மக்கள் வந்து கேட்பாங்க, கடவுள் எங்க இருக்கிறான் கேட்பாங்க. அவன் ஒரு இடத்துல இருக்கிறான், தனி விஷயம். ஆனால் அவன் எது கேட்கிறான்? நாங்க வந்து பிரார்த்தனை பண்ணணும், கடவுள்கிட்ட கேட்கணும், நாங்கள் எல்லாம் கேட்க இயலுமா? கேட்டால் அந்த பிரார்த்தனை எட்டுகிற தொலைவில் தான் இருக்கிறானா? எவ்வளவு சத்தம் போட்டாலும் எட்டாத தொலைவில் இருக்கிறானா? சில பேருடைய சத்தங்கள் தான் போய் சேருமா? இந்த ஒரு அடிப்படையில அந்த கேள்வி அமைஞ்சிருக்கிறது. அதுக்குதான் பதில் அந்த மாதிரி வருகிறது. எப்படி? ஒய்தா சாலக இபாதி அன்னி பைன்னி கரீப், எனது அடியார்கள் என்னை பற்றி உம்மிடத்தில் கேட்டால் நீங்கள் சொல்ல வேண்டிய பதில் என்ன? இறைவன் அருகில் இருக்கிறான். அருகில் இருந்தா என்ன? சும்மா அருகில் இருக்கல, எந்த மாதிரி அருகில் இருக்கிறான் என்று சொன்னால், உஜீபு தாவத்த தாயி இதா தான், பிரார்த்தனை செய்பவனுடைய பிரார்த்தனைக்கு நான் பதிலளிக்கிறேன். நீ துவா செஞ்சால், வேண்டுதல் புரிந்தால் உன்னுடைய வேண்டுதலை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அது மாத்திரம் இல்ல, ஒல் எஸ்தஜீபூலி, என்னிடத்திலேயே வேண்டட்டும், ஒல் யூமினு பி, என்னையே நம்பட்டும், லஅல்லஹும் யர்சுதூன், அப்பத்தான் அவங்க வந்து நேர் வழி பெறுவார்கள். இறைவன் என்ன சொல்றான்? இந்தாப்பா, நீ என்கிட்ட வர்றதுக்கு யாரையாவது கூட்டிட்டு வரலாம்னு நினைக்கிற, புரோக்கர் வச்சுட்டு வரலாம்னு நினைக்கிற, நம்ம எப்படி நேரடியா கேட்கிறன்னு நினைக்கிற, நான் அப்படிப்பட்டவன் இல்ல, கேளுன்னு உனக்கு நான் ஆர்வமுற்றவனா இருக்கிறேன். ஏன்டா கேட்க மாட்டேங்கிற? கிட்ட தானடா இருக்கிறேன். நீ எவங்கிட்ட போய் கேட்டாலும் அவனோட நான் தானே உனக்கு கிட்ட இருக்கிறேன். உனக்கு அருகில் நான் இருக்கும்போது நீ எதுக்குடா தூரத்தில் உள்ளவன போய் கேட்கிறேன்னு சொன்னால், ஏன் புரோக்கரு எப்படி எல்லாம் அடிக்கிறான்? நீ உன்னால் நெருங்க முடியாத சில தகப்பன்மார்கள் அது மாதிரியா?